ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் மட்டன் செய்யாத அன்னைக்கு முட்டையை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக முதல்ல ஒரு பவுலில் நான் அரை கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக வீட்டில் இருக்க புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நான் நல்லா பழுத்த தக்காளி 3 எடுத்திருக்கேன். இந்த தக்காளி புளிப்பு கம்மியாக தான் இருக்கும், அதனால் நான் 3 எடுத்திருக்கேன். இது கூட 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு தனியாக வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் சாதம் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் ஜாதி பத்திரி, ஒரு இன்ச் பட்டை, நட்சத்திரப்பூ, கிராம்பு, 2 லவங்கம் சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அரிசி முக்கால்வாசி பதத்துக்கு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இப்போது சாதம் வெந்துருச்சு. நான் வீட்டில் இந்த மாதிரி தான் சாதம் வடிப்பேன். இது தேங்காய் நாரில் செஞ்சது இந்த சாக்கு. இதில் தான் நான் எப்பயும் சாதம் வடிப்பேன். அதனால் அதை வச்சு நான் வடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போது தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா சாதத்தை ஆற வச்சுருங்க. பாருங்கள், இப்போது சாதம் வடித்து எடுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வெங்காயம் பொன்னிறமாக வர முடியும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கணும் வெங்காயம். இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 3லேருந்து 4 முட்டை முடி உடச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த முட்டையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை நீளமாக சீவிட்டு நான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம முதல்ல அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். 1/4 கப் தயிர் சேர்த்துக்கலாம்.
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி புதினா இலையும் சேர்த்துட்டு இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம ஃப்ரை பண்ண முட்டையையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இப்படியே கூட உடச்சி ஊற்றலாம், ஆனால் அது ஒரு மாதிரி சலசலான்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு இதில் வந்து பாதி கிரேவி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம வேக வச்சு வடித்த சாதத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம வறுத்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் புழிஞ்சு விட போகிறேன், ஏன்னா தக்காளியும் புளிப்பாக இருக்கும், தயிரும் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே இன்னும் சாதம் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்ச கிரேவியையும் இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் கிரேவி தனியாக எடுத்து வச்சுருக்கேன், நம்ம வேணும்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் தம் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் போட்டுறாதீங்க, அடி பிடிச்சிக்கும். 2லேருந்து 3 நிமிஷம் போட்டால் போதும். இப்போ பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான எக் புர்ஜி தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்பயுமே பிரியாணி செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் மட்டன் செய்யாத அன்னைக்கு இது மாதிரி செஞ்சோன்னா நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்யாத ஃபீல் இருக்காது. இது மாதிரி எக்கை வச்சு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.